அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய சோனியா. நாட்டில் வன்முறை செயல்கள் அதிகரித்துக் கொண்டே போகின்றது. துப்பாக்கி சூடுகள், வாள்வெட்டுகள், மற்றது கொலை சம்பவங்கள் என்று சொல்லி எண்ணிலடங்கா சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. நேற்று கொழும்புல வீட்டு வாடகை தொடர்பான தகராறுல வந்து ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அத்தோடு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை வழக்கு வந்து ஒரு முடியாத புதிராகவே வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த செய்தியினுடைய அப்டேட்டும் அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா அதன் அடிப்படையில ஜனாதிபதி அவர்கள் ஆயுதப்படைகளை வந்து அழைப்பதற்கு இன்றைக்கு வந்து ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டை வந்து யார் ஆட்சி செய்யறது என்ற ஒரு குழப்பம், அதாவது ஆளாளுக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆட்சி செய்ய முடியாவிட்டால் நாட்டை வந்து மீண்டும் ரணிலிடம் ஒப்படைங்கள் என்று சொல்லி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து பிரேம்நாத் சி தொலவத் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த செய்திகளினுடைய முக்கியமான செய்திகளுடைய விளக்கங்களையும் விரிவான தகவல்களையும் வந்து நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் வந்து நீங்க இப்ப வரைக்குமே எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு காணொலியை தொடர்ச்சியா பாருங்க. கொழும்புல நேற்றைக்கும் வந்து ஒரு கொலை சம்பவம் வந்து பதிவாகி இருக்குது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டு வாடகை தொடர்பான வாய் வாக்குவாதத்துல வந்து ஒருவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவின் கம்பிலி கொட்டுவ என்ற பகுதியின் கீழே வந்து இந்த கொலை சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. வீட்டு வாடகை தொடர்பான ஒரு வாக்குவாதத்துல வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குது. அதாவது ஒரு கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு ஒருவர் வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு அதன் பின்னரே வந்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த உயிரிழந்த நபர் வந்து கிராண்ட் பாஸ் பகுதியில் பிரிவின் கீழே வரக்கூடிய கம்பளி கொட்டுவ என்ற பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடைய ஒரு நபர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆரம்பத்துல இந்த உயிரிழந்த நபர் வந்து ஒரு கூரிய ஆயுதத்தை கொண்டு வந்து அந்த கணவனையும் மனைவினையும், அதாவது இப்ப அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கணவனையும் மனைவியையும் வந்து தாக்க முயற்சித்ததாகவும், அதுக்கு பிறகு வந்து அந்த கூரிய ஆயுதத்தை வந்து இறந்தவன் கையில இருக்கக்கூடிய கூரிய ஆயுதத்தை பறித்து வந்து தாங்கள் வந்து தாக்குதலை நடத்தியதாகவும், அதுலதான் அவர் உயிரிழந்திருக்கார் என்று சொல்லியும் இந்த முதற்கட்ட விசாரணையில வந்து தெரிய வந்திருக்குது. இப்ப இந்த முக்கிய சந்தேக நபர், அதாவது இந்த 52 வயதுடைய நபரை வந்து கொலை செய்த சொல்லப்படுகின்ற இந்த முக்கிய சந்தேக நபரும் அவருடைய மனைவியாரும் வந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில வந்து சிகிச்சைக்காக வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கணும். மேலதிக விசாரணைகளை வந்து போலீசார் வந்து மேற்கொண்டு வாரினம். உண்மையா இப்படியான நிறைய சம்பவங்கள் வந்து தெற்குல மட்டுமில்ல வடக்கிலேயுமே வந்து பதிவாகி கொண்டிருக்கின்றது. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணிகளுக்காக சின்ன சின்ன விஷயங்களுக்காக வந்து வாழ்வது, துப்பாக்கி சூடு, பெரிய சண்டைகள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இதுக்கு எல்லாமே ஒரு பெரிய காரணம் வந்து இந்த போதைப் பொருள் என்ற ஒரு விஷயத்தை தான் சொல்ல முடியும். இந்த வடக்கு தெற்குல என்கிற நாடு முழுவதுமே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போதைப் பொருட்களுடைய பாவனை வந்து அதிகரிச்சு கொண்டு போகுது. அதை வந்து சரியான வகையில கட்டுப்படுத்துறதுக்கான வேலைப்பாடுகளை வந்து அரசு வந்து நிச்சயம் செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, மற்றது பார்த்தோம்னா நாங்க கடைசி இறுதியான காணொலிகள்ல வந்து கூடுதலா கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை வழக்கு பற்றி தான் பார்த்து கொண்டு வரோம். இந்த கனேமுல்ல சஞ்சீவ அவர்களுடைய கொலை வழக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நீண்டு கொண்டு போற ஒரு விஷயமா தான் இருக்குது. நீங்க இன்றைக்கு சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க. என்னன்னு சொன்னா செவ்வந்தி, அதாவது இந்த கொலை வழக்குல இன்னுமே வந்து பிடிபடாத முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியும் அந்த துப்பாக்கிதாரியும் வந்து ஒரு கடையில வந்து ஷாப்பிங் செய்த மாதிரியான சிசிடிவி காணொலி வந்து சமூக வலைத்தளங்களை பரவி இருக்கு. நீங்களும் வந்து பார்த்திருப்பீங்க.
அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கொலை சம்பவத்துல வந்து பெரிய ஒரு இந்த ரெண்டு குழுக்களுக்கும் இடையில வந்து தீவிரம், அதாவது மோதல் வந்து தீவிரம் அடைஞ்சிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கணேமுல்ல சஞ்சீவை வந்து சுட்டு கொண்ட துப்பாக்கிதாரிக்கும் அந்த கணேமுல்ல சஞ்சீவ அவர்களுக்கும் வந்து எந்த பகையுமே இல்லை. அப்ப இந்த கணேமுல்ல சஞ்சீவை வந்து கொலை செய்ய சொன்னது வந்து துபாயில இருக்கிற கெஹல் பத்திரே ஒன்ற ஒருவர் தான். அவர் சொன்னவர் வந்து தன்னுடைய தந்தையினுடைய மரணத்துக்கு வந்து இந்த கணேமுல்ல சஞ்சீவ தான் காரணம்னு சொல்லி அதனாலதான் வந்து அவரை கொலை செய்தேன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப இப்ப வந்து அந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய குழு, அந்த குழு வந்து கெகல் பத்திரேவனுடைய குடும்பத்தாரை வந்து கொலை செய்யறதுக்கான திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கணும்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல செய்திகள் வந்து பரவி கொண்டிருக்குது. இப்படியாக வந்து இப்ப ரெண்டு குழுக்களுக்கும் இடையிலே வந்து மோதல் வந்து தீவிரமடைஞ்சு நாட்டுல வந்து அமைதியின்மையை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். இந்த நிலைமையில பாத்தீங்கன்னு சொன்னா சிறையில, அதாவது சிறைச்சாலைகள்ல வந்து நவீன பாதுகாப்பு திட்டங்களை வந்து இன்னுமே வந்து வலுப்படுத்தி இருக்கணும்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்குது. என்னன்னு சொன்னா அந்த தொலைத்தொடர்பு தடுப்பு விடயங்களை வந்து, அதாவது ஜாமர், ஏற்கனவே வந்து ஜாமர் வந்து சிறைச்சாலைகள்ல வந்து இருந்ததுன்னு சொல்லி, ஆனா சில கட்டிட நிர்மாணங்கள் பிள்ளைகளால வந்து அது சரியான முறையில் இயங்கலன்னு சொல்லி இப்ப வந்து அதை வலுப்படுத்தி இருக்கணும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த விஷயத்துக்காக வந்து ஒரு முடிவுண்டு, அதாவது ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்திருக்கிறார். என்ன சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஆயுதப்படைகளை வந்து அழைப்பதற்கு வந்து ஒரு உத்தரவு ஒன்றை வந்து இன்றைக்கு அமர்வில் வந்து பிறப்பிச்சிருக்கின்றார். மக்களினுடைய பாதுகாப்பிற்காக வந்து ஆயுதப்படைகளை வந்து அழைப்பு விடுவித்ததை வந்து இன்றைக்கு சபாநாயகர் வந்து அவையில வந்து தெரிவிச்சிருக்கின்றார். இது வந்து பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின் கீழே வந்து 40வது அத்தியாயத்துல வந்து ஜனாதிபதிக்கு வந்து வழங்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில வந்து இந்த உத்தரவை வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து பிறப்பித்திருக்கின்றார். இது வந்து மக்களினுடைய தேசிய பாதுகாப்பை வந்து ஒரு பாதுகாப்புக்காக வந்து ஜனாதிபதி இந்த தேசிய இந்த வேண்டுகோள், அதாவது இந்த ஆயுதப்படைகளுக்கான அழைப்பினை வந்து விடுத்திருக்கின்றார். தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னு சொன்னால் நாட்டை வந்து யார் ஆள்றது, இப்ப இப்படியான பிரச்சனை போய்கொண்டிருக்கல யார் யாருக்கு நாட்டை கொடுக்கலாம், யார் இதுக்குள்ள இடையில குழப்பி வரலாம்னு நிறைய சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. ஏற்கனவே நாமல் ராஜபக்ச அவர்கள் சொல்லியிருப்பார், நான் வந்து நாட்டை எந்த நேரமுமே பொறுப்பேற்கிறது தயாராக இருப்போம் என்று சொன்ன இந்த நிலைமையில பாத்தீங்கன்னு சொன்னோம் ஆட்சி செய்ய முடியவில்லை என்று சொல்லி சொன்னா நாட்டை வந்து திருப்பயுமே வந்து ரணிலிடம் ஒப்படையுங்கள் என்று சொல்லி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து பிரேம்நாத் சி தொலவத்தா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். பாத்தீங்கன்னு சொன்னா anura kumara திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினருக்கு வந்து அனுபவம் இல்லை என்று சொல்லி தான் தேர்தலுக்கு முதலே சொல்லி இருந்தேன் நான், இப்ப நீங்கள் அதை நடைமுறையில பார்த்து கொண்டிருக்கீங்கள் என்று சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். சரியான முறையில வந்து தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி நாட்டை வந்து ஆள வேண்டும் என்று சொல்லியும், அப்படி இல்லைன்னு சொன்னா நாட்டை நீங்க திருப்பயுமே ரணிலிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லியும் வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இதை வந்து இன்றைக்கு நடந்த கொழும்பின்ற ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றில தான் வந்து இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு மட்டுமன்றி இல்லாமலுக்கு வந்து ஏனைய எம்பிமார்களுக்குமே வந்து அச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொல்லியும் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை வந்து சுதந்திரமாக செயற்படுத்தல வந்து அவர்களுக்கான சந்தர்ப்பம் வந்து மறுக்கப்பட்டிருக்குது என்று சொல்லியும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இந்த ஆளுங்கட்சியினருடைய சதியில வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் எல்லாத்தையுமே அழித்து வந்து ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சியை கொண்டு வரதான் இவருடைய நோக்கம் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர் சொல்லியிருக்கல என்ன சொல்லியிருக்கிறார்னு சொல்லி பார்த்தா, இப்ப போலீசார் வந்து சந்தேக நபர்களை வந்து சுட்டுக் கொள்வதுல வந்து மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு ஒன்று வேணும் என்று சொல்லியும், அப்படி சுட்டுக் கொள்வது வந்து அதாவது சந்தேக நபர்களை வந்து போலீசார் கைது செய்து சுட்டுக் கொள்வது சரி என்ற மாதிரி நிறைய சமூக வலைத்தளங்கள செய்திகள் பரவி இருந்தது. அது வந்து உண்மையிலேயே ஒரு தவறான விடயம் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். ஏனென்றால் நாட்டில வந்து மரண தண்டனைகள் கூட நிறைவேற்றப்படுவதில்லை. சிறையில இருக்கிறவர்களோட உரிமைகளை கூட வந்து அரசியல வந்து உள்வாங்குற நிலைமையில வந்து இப்படி சந்தேக நபர்களை சுட்டுக் கொள்வது வந்து ஒரு தவறான விடயம் என்ற மாதிரியுமே வந்து நிறைய நிறைய விடயங்களை வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்படியாக வந்து சரியான முறையில வந்து தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி நாட்டை ஆட்சி செய்ய வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க திருப்பியுமே வந்து நாட்டை ரணிலிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து பிரேம்நாத் சி தொலவத் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார். இப்படியாக இன்றைக்கு நாட்டின் வந்து முக்கியமான செய்திகளை வந்து நாங்க பார்த்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக வந்து என்னென்ன செய்திகள் வந்து உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி அது சம்பந்தமான எல்லா தகவல்களுமே நான் உங்களுக்கு தாரதுக்கு தயாராக இருக்கின்றேன். அதுக்கு முதல் வந்து நீங்கள் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வந்து தொடர்ச்சியாக இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.